நீ என்னடி பண்ணிகிட்ருக்க? நீ என்னடி பண்ணிகிட்ருக்க? இங்கே பாரு, தம்பி கூட சண்டை போட்டிருப்ப போல், மூக்கு காயம். ஆ, கம்முனே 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 இருக்க முடியாது பிள்ளைக்கு. ஆ, சின்ன மூஞ்ச வச்சுட்டு ஏதாவது வம்பு வளர்த்துட்டே இருக்கணும். ஏன் சாமி? சாமி தங்கம் தங்கப்பட்ட. ம், எங்கடா அண்ணனை காணோம்? அண்ணனை ஏப்பா, அண்ணன் எங்க? ஆ, அண்ணன் எங்கள் தம்பி உள்ளுக்குள்ளே இருக்கான், தூங்குறான். இரு, அண்ணனை போய் பார்த்துட்டு வருவோம். அவன் என்ன பண்ணுறான் அம்மா பார்க்குறேன். அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். தங்கா, என்ன தங்கம் எல்லாத்தையும் தள்ளி வச்சிருக்க? லூசு வேலை. ம், இப்படி தான் அம்மா விரிச்சு விட்டுட்டு தானே போனேன். ஏப்பா, ம் தங்கப்பட்டான் பாவு குடிச்சிட்டியாடா? ஏன் ஒரு துளி பாவு கூட இல்லைடா. என் புள்ள குடிச்சிட்டானாடி? பாவு எல்லாத்தையும் குடிச்சிட்டானா? என் பட்டு குஞ்சு, என் பட்டு குஞ்சு பாவெல்லாம் குடிச்சிருச்சு. என் பட்டு குஞ்சு, என் பட்டு குஞ்சுடி, என் மயில் குஞ்சுடி, என் பட்டு குஞ்சு, என் பட்டு குஞ்சு, என் பட்டு குஞ்சு. இது இது பவள குஞ்சு, இது இது மொட்டை பிள்ளை, இது இது அப்புறம் என்னோட முயல் குட்டி, இது இது என்னோட சிட்டுக்குருவி அப்பா, இது சிட்டுக்குருவி, இது சிலுக்குப்பட்டு, இது சிலுக்குப்பட்டது, இது மொட்டு மயில், இது மொட்டு மயில் இது. ஏப்பா, இது அம்மா செல்லம், இது அம்மா செல்லம். என்னடி உனக்கு என்னடி வேணும்?